எல்லாம் பதிலெலாம் கிடையாது சார். ஒருத்தனை ஒருத்தனை மாட்டி விட்டுருப்பானுங்க சார். எது புஸ்ஸி ஆனந்த் வந்து எனக்கு எதுவும் தெரியாது, எல்லாமே எங்கள் தலைவர் தெரியும்னு இருப்பான். என்ன ஆதவ சொல்லியிருப்பான், எல்லாமே எங்கள் பொதுச் செயலாளர் தலைவருக்கு தான் தெரியும்னு சொல்லியிருப்பான். நாளைக்கு இதே எங்கேயாவது ஒரு லண்டனில் இருக்கலாம், இல்லை வேறு ஏதோ ஒரு வெளிநாட்டில் போய் வந்து ஏதாவது ஒரு தீவு வந்து விலைக்கு வாங்கிட்டு நிம்மதியாக ஜாலியாக இருந்துட்டு போயிடுவாங்கல்ல. இப்போ நான் கேட்குறேன் வந்து நித்யானந்தா வந்து இப்போ எங்கே இருக்கிறார் தெரியுமா? அந்த மாதிரி வந்து நாளைக்கு விஜய் போனாலும் ஆச்சரியத்துக்கு இல்லை. ஹாஸ்பிட்டலில் போய் ரொட்டி வாங்கி கொடுத்தவன் காரணம், பன்னு வாங்கி கொடுத்தவன் காரணம், ஹார்லிக்ஸ் வாங்கி கொடுத்தவன் காரணம், வாழைப்பழம் வாங்கி கொடுத்தவன் காரணம், எல்லாம் சொல்லலாம். ஊசி போட்ட டாக்டர் காரணம், கட்டு போட்ட வந்து வார்ட் பாய் காரணம், இப்படி சொல்லிக்கலாம்
CBI enquiry.
Sir. CBI இப்போ பொங்கலே விஜய்க்கு வந்து சிபிஐ பொங்கல்னு ஆயிடுச்சு சார், புரியுதுங்களா? அங்கே எவ்வளோ கை உதர்ச்சி வாய் உதர்ச்சி, நீ சினிமாவில் பேசுகிற வசனமாக இது சொன்னீங்க. திரும்பி போகிற ஐடியாவே இல்லை. அங்கே போய் சொல்லேன், திரும்பி போகிற ஐடியாவே இல்லை. அதனால் விஜய் வந்து பிரகாசமாக இருக்குது. விஜய்க்கு வந்து இந்த பொங்கல் வந்து அநேகமாக வந்து திகாரா கூட இருக்கலாம்.
சார் வணக்கம் சார்.
சார் வணக்கம்.
சார் எப்படி இருக்கீங்க?
நலம்.
விஜய்க்கு இன்று சிபிஐயில் என்கொயரி, கிட்டத்தட்ட 2 மணி நேரமாக சிபிஐ என்கொயரி பண்ணிகிட்டு இருக்காங்க. என்ன அவர் பதிலளிச்சுப்பான்னு நினைக்கிறீங்க நீங்கள்?
எல்லாம் பதிலெலாம் கிடையாது சார். ஒருத்தனை ஒருத்தனை மாட்டி விட்டுருப்பானுங்க சார். எது புஸ்ஸி ஆனந்த் வந்து எனக்கு எதுவும் தெரியாது, எல்லாமே எங்கள் தலைவர் தெரியும்னு இருப்பான். என்ன ஆதவ சொல்லியிருப்பான், எல்லாமே எங்கள் பொதுச் செயலாளர் தலைவருக்கு தான் தெரியும்னு சொல்லியிருப்பான். நிர்மல்குமார் வந்து பார்த்தீங்கன்னா, சார் நானே இப்போ தான் சார் அங்கே போய் சேர்ந்தேன், நீங்கள் என்ன சார் இதை நான் யார் சார், நான் புள்ளப்பூச்சி சார், நான் எதுவுமே இல்லைன்னு இருப்பேன். இப்படி தான் மாற்றி மாற்றி சொல்லியிருப்பானுங்க சார். வேறு என்ன சொல்லியிருக்க போகிறாங்க சொல்லுங்கள். ஒருத்தர் ஒருத்தர் மாற்றி விட்டுருப்பானுங்க, எனக்கு தெரியாதுன்னு இருப்பானுங்க. அதிகபட்சம் போனால் எனக்கு தெரியாது. பொறுப்பேற்றுக்கல சார். ஆரம்பத்தில் வந்து இந்த கரூர் சம்பவத்துக்கு குறைஞ்சபட்சம் மனசாட்சியோட கூட பொறுப்பேற்றுக்கலல்ல. மனசாட்சிப்படி வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் தானே காலதாமதமாக போனீங்க. காலதாமதமாக தான் அந்த கூட்டம் வந்து அவ்வளோ சேர்ந்தது. குறைஞ்சபட்சம் பொறுப்பேற்றுக்கலையே சார். இந்த நிகழ்வுக்கு நான் வருத்தம் கூட இல்லையே. முதல்ல வருத்தம் இல்லாமல் சவால் விடுற மாதிரி தானே பேசுனீங்க. நான் ஆஃபீஸில் இருப்பேன், வீட்டில் இருப்பேன், வந்து என்னை வந்து பாரு அப்படின்ற மாதிரி தானே சவால் தானே விட்டீங்க. குறைஞ்சபட்சம் வந்து இந்த சம்பவம் மனசாட்சிப்படி கூட பொறுப்பேற்றுக்கலையே சார். அப்படி நான் அந்த மாதிரி நபர்கள்ட்ட நீங்கள் விசாரணை பண்ணால் கூட என்ன விசாரணையில் பதில் வந்துடும் சொல்லுங்கள். ஒருத்தர் ஒருத்தர் மாற்றி மாற்றி சொல்லியிருப்பானுங்க, அவன் தான் காரணம், இவன் தான் காரணம், நான் காரணம் இல்லை, எனக்கு தெரியாது. பெரும்பாலான வார்த்தைகள் தெரியாது தான்
இல்லை, இதில் முக்கியமான விஷயம் என்னென்னா, பல பேர் வந்து இந்த சிபிஐ விசாரணை முடிஞ்சதுக்கப்புறம் நாடு விட்டுலாம் நாடு ஓடிட்டு இருக்காங்க. உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன், பல வழக்குகள் நடந்துட்டு இருக்கு. இப்போ என்னென்னா, ஒரு வேளை இந்த விஷயத்தால் விஜய் தண்டிக்கப்பட்டார்னா இவர் வெளிநாடே தப்பிச்சு ஓடிடுவார்னு ஒரு மூத்த பத்திரிகையாளர் பேட்டி கொடுக்குறாரு.
சார். இப்போ நான் கேட்குறேன், விஜய் மல்லையா எதுக்கு போனார்? நீங்களே சொல்லுங்கள். ஏதோ ஒரு மோசடி வழக்கு. இத்தனைக்கும் வந்து என்ன உங்களுக்கு வந்து குற்ற நடவடிக்கைலாம் இல்லை, கொலை குற்றம்லாம் கிடையாது, மோசடி குற்றம் தான்.
நீரவ் மோடி எப்படி ஓடினார்? எல்லாம் வந்து யார் மீதும் கொலை குற்றம்லாம் கிடையாது. எல்லாமே வந்து பண மோசடி, இந்த மாதிரி விஷயம், சீட்டிங் தான், வங்கி மோசடி இதுதான். அதுக்கே ஓடி போயிட்டானுங்கன்னா ஏன்னா அவ்வளோ பணம் இருக்குது கையில். நாளைக்கு இதே எங்கேயாவது ஒரு லண்டனில் இருக்கலாம், இல்லை வேறு ஏதோ ஒரு வெளிநாட்டில் போய் வந்து ஏதாவது ஒரு தீவு வந்து விலைக்கு வாங்கிட்டு நிம்மதியாக ஜாலியாக இருந்துட்டு போயிடுவாங்கல்ல. இப்போ நான் கேட்குறேன் வந்து நித்யானந்தா வந்து இப்போ எங்கே இருக்கிறார் தெரியுமா? அந்த மாதிரி வந்து நாளைக்கு Vijay போனாலும் ஆச்சரியத்துக்கு இல்லை. அதில் ஒன்றும் நம்ம வந்து ஷாக்காக வேண்டிய அவசியமே இல்லை. இவனா மக்களுக்காக உழைக்க வந்தோம்னா என்ன?
இல்லை சார், Vijay அவர்கள் வரும்போது சிரிச்சுக்கிட்டே கை காய்ச்சிட்டு வந்தார். ஒரு இடத்துல எதுக்கு வெளில வரும்போது முகத்தை மூடிக்கிட்டு வெளில வர்றாரு.
அதுதான் சார் ஏற்கனவே இப்போ நல்லா புரிஞ்சுங்க. நீங்கள் ஒரு சின்ன உதாரணம் தான் உங்களுக்கு சொல்லுவேன். அனில் அகர்வால் வந்து ஸ்டெர்லைட்டில் எவ்வளோ நடந்து உங்களுக்கு தெரியும். தூத்துக்குடி துப்பாக்கி சூடு சம்பவமே வந்து முழுக்க முழுக்க அனில் அகர்வால் அந்த அடிப்படை காரணம், உண்மை காரணம் வந்து ஒரு தொழிலதிபர் அனில் அகர்வால். 2 நாளைக்கு முன்னாடி அவங்க மகன் இறந்துட்டார். அப்போ அவர் ட்வீட் போடுறாரு, என்னென்னு கேட்டால் வந்து எனக்கு ஞானக்கண் வந்து திறந்துடுச்சு, இனி என் சொத்துக்களை வந்து 75% வந்து நான் தான தர்மம் பண்ண போகிறேன், என் பிள்ளை போன பிறகு என்கிட்ட இருந்து எல்லாமே போயிடுச்சு, இனிமேல் நான் எளிமையான வாழ்க்கையை வாழ போகிறேன், என் சொத்துக்களெல்லாம் வந்து 75% நான் தான தர்மம் பண்ண போகிறேன்னு சொல்லி ஒரு அறிக்கை விடுறதை நம்ம பார்க்குறோம். அப்போ இதுலேருந்து என்ன புரியுது? இங்கே வந்து ஒரு மரணம் வந்து எந்த வகையிலே இன்னொரு ஒரு மனிதன் மீது வந்து அது ஒரு விடையாயிடக்கூடாது, ஒரு மனிதன் காரணமாயிடக்கூடாது. இங்கே எல்லா மரணமும் கேள்விக்குரியது, ஆனால் விடை இல்லாத கேள்விக்குரியது. ஆனால் இந்த இடத்துல வந்து இன்னார் தான் காரணன்ற வந்து மக்களுக்கு ஒரு பார்வை இருக்குல்ல. இந்த கரூர் சம்பவத்தில் யார் மீதும் மக்கள் பார்வை இருக்குது, யார் காரணம் என்று மக்கள் நினைக்கிறாங்க. மக்கள் தான் இங்கே முக்கியம். சட்டம் கூட ரெண்டாவது வச்சுப்போம். மக்கள் பார்வை யார் மீது இருக்குது? நீங்கள் சொல்லலாம், இவங்க மேலே அவங்க மேலே, இவர் காரணம் அவர் காரணம், ஹாஸ்பிட்டலில் போய் ரொட்டி வாங்கி கொடுத்தவங்க காரணம், பன்னு வாங்கி கொடுத்தவங்க காரணம், ஹார்லிக்ஸ் வாங்கி கொடுத்தவங்க காரணம், வாழைப்பழம் வாங்கி கொடுத்தவங்க காரணம், எல்லாம் சொல்லலாம். ஊசி போட்ட டாக்டர் காரணம், கட்டு போட்ட வந்து வார்ட் பாய் காரணம், இப்படி சொல்லிக்கலாம் சம்பவத்துக்கு இவங்க தான் காரணம்னு. ஆனால் உண்மையில் அந்த கரூரில் இருக்க அந்த 41 பேர், 2 சிசுக்கள், மொத்தம் 43 உயிர்கள் போனதுக்கு காரணம் யார்? எல்லாருக்கும் தெரியும். ஆனால் நம்ம வெளிப்படையாக பேசுகிறோம், நம்ம கெட்டவன், மனசுக்குள்ள மௌனமாக கடந்து போயிடுறான், அவன் நல்லவன் ஆயிடுறான். தானே உண்மை? நான் அன்றைக்கும் சொல்கிறேன், இன்றைக்கும் சொல்கிறேன். Vijay முதல்ல இதுக்கு இந்த சம்பவத்துக்கு வந்து பொறுப்பேற்றணும். இந்த சம்பவம் நடந்ததுக்கு வந்து நான் வந்து உள்ளபடியாக வருத்தம் தெரிவிக்கிறேன். நான் இந்த சம்பவத்துக்கு ஏதோ ஒரு வகையில் நான் காரணமாயிட்டேன், இனி வருங்காலத்தில் இந்த மாதிரி நடக்காமல் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு பொறுப்பேற்றுக்கல. எங்கே குற்ற வழக்கு நம்ம மேலே வந்துருமோன்றதுக்காக நம்ம ஒத்துக்கூடாது. எந்த சூழ்நிலை ஊரில் இருக்கிற மேலே பழிய போட்டுடலாம், அவன் காரணம் இவன் காரணம், செந்தில் பாலாஜி காரணம், அன்பில் மகேஷ் காரணம், இவன் காரணம், அவங்க இப்படி போட்டுடலாம்.
தப்பு சார், நல்லா தெரியும் சார். இதில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் நான் அடுக்கடுக்காக நான் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக சொல்கிறேன். அங்கே கூட்டம் நெரிசலான காரணமே நீங்கள் காலதாமதமாக வந்தது தான். ஏன் காலதாமதம்? கூட்டம் நிறைய சேரணும். ஏன் கூட்டம் நிறைய சேரணும்? வாகனத்தை மையப்படுத்தணும். ஏன் வாகனத்தை மையப்படுத்தணும்? அதை காட்சிப்படுத்தணும். ஏன் காட்சிப்படுத்தணும்? ஜனநாயகன் படத்தில் அதை சேர்க்கணும். அதன் மூலமாக பொலிட்டிக்கல் ஹைப் ஏற்றணும். இதுதான் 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 காரணம். இது எல்லாருக்கும் தெரியும். நான் மனப்பாடமாக சொல்கிறேன். அந்த வாகனத்தை மையப்படுத்தாமல் ஒரு ஓரமாக இருந்தால் கூட இந்த அளவுக்கு ஆகியிருக்காது. அங்கே நீங்கள் இன்னும் சொல்லப்போனால் 4 மணிக்கு போயிருந்தால் இந்த சம்பவம் நடந்திருக்காது. அப்போ பாருங்கள் எவ்வளோ தவிர்க்கப்படலாம் பாருங்கள். உங்களுக்கு கொடுக்கப்பட்ட டைம் 12:30 மணி, நீங்கள் 4 மணிக்கு போயிருந்தால் கூட இந்த கூட்டம் சேர்ந்துருக்காது. நீங்கள் 4 5 ஆச்சு, 5 6 ஆச்சு, 6 7 ஆச்சு. 7 மணிக்கு வந்து நல்லா தெரியும் அங்கே மின்சாரம் கிடையாதுன்னு தெரியும். அப்போது பிரம்மாண்டத்தை உருவாக்கணும். ட்ரோன் கேமரா மூலமாக இந்த கூட்டத்தை காட்சிப்படுத்தி நம்ம வந்து பொலிட்டிக்கல் ஹைப் ஏற்றிக்கணும். அரசியல் ரீதியாக வந்து பார்த்தீங்கன்னா வந்து மற்றவங்க எல்லாருக்கும் பாரு, எனக்கு பாரு எவ்வளோ கூட்டம் பாருன்றதை காட்டணுன்றதுக்காக திட்டமிட்டு காலதாமதமாக போனது, அதை காட்சிப்படுத்த பார்த்தது எல்லாருக்கும் தெரியும். அன்றைக்கி டேட்டுக்கு Vijay நிதானமே இல்லை. Vijay நிதானத்தோடு இருந்தாக்கா வந்து பார்த்தீங்கன்னா அஸ்மிதான்னு ஒரு குழந்தையை காணுமா கேட்டு தேடி கண்டுபிடிச்சி கொடுத்துருங்கப்பா, இதை பொருள் மாதிரி இல்லை சொன்னான். இப்போ இது எல்லாமே தெரியுது. Vijay வந்து இந்த கரூர் சம்பவத்துக்கு Vijay தான் காரணம்.
ரைட் சார். இப்போ என்னென்னா நம்ம கரூர் சம்பவம் கரூர் சம்பவம்னு சொல்கிறாங்க. அதுக்கு வந்து இந்த கட்சி இது பழி வாங்கிடுச்சு, அவங்க பழி வாங்கிட்டாரு, இவர் பழி வாங்கிட்டாருன்னு சொல்லிகிட்டே இருக்காங்க. நான் ஒரே ஒரு கேள்வி இதை கேட்கணும்னு தோணேன். நீங்கள் மக்களுக்கு உரைக்கிற மாதிரி சொல்லுங்கள். இதே Vijay அவர்கள் திருவாரூர்லேயும் இந்த ரோட் ஷோ நடத்தினார். திருவாரூர் யாருடைய தொகுதி? நீங்கள் இருக்கிற தமிழகத்தில் இல்லை, அங்கெல்லாம் பண்ணாத திமுக கரூர்லேயா பண்ண போகிறாங்க?
அதை தான் கரெக்டு சார். இது சார் நீங்கள் எனக்கு சார் இங்கே போயிட்டீங்க. திருவாரூரில் கலைஞர் பிறந்த ஊர், திருக்குவளையில் பிறந்தார், நல்லா தெரியும். அங்கே வந்து கூட்டத்தை அங்கேயும் போனீங்க, நாகப்பட்டினத்துக்கு போனீங்க, திருவாரூர் போனீங்க, இது எல்லாம் முடிச்சு பிரச்சனை பண்ணணும்னா எங்கே வேணாலும் பண்ணியிருக்கலாம் திட்டமிட்டு. இதில் வந்து நல்லா தெரியுது, இது வந்து திட்டமிட்டுலாம் இதெல்லாம் பேக் ஃபயர் ஆனால் நாளைக்கு வந்து ஆளுங்கட்சிக்கு மேலே பழியாகும்னு தெரியாதா? அதெல்லாம் யாரும் பண்ணலை. முழுக்க முழுக்க நீ தான் காரணம். எனக்கு இறை நம்பிக்கை இல்லை. இவனுங்க திருவாரூர் கூட்டத்திலலாம் இவனுங்க வந்து கோயில் மேலெலாம் ஏறி நின்னானுங்க, சாமி சிலை மேலெலாம் காலை வச்சு ஏறி நின்னானுங்க. அந்த தற்கொலை கூட்டம் எல்லாம் சேர்த்து வச்சு தான் இவனுக்கு. நான் இது எனக்கு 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 இறை நம்பிக்கை கிடையாது சார். ஆனால் நான் சொல்கிறேன், அடுத்தவங்களுடைய உணர்வை மதிக்கணும். சாமி சிலை மேலெலாம் காலை வச்சு ஏறுறது கோயிலில் தற்கொலை கூட்டங்களுடைய அட்டகாசம் அத்தனையும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து முழுக்க முழுக்க இதை ரசிச்சது ஒரு கூட்டம், Vijay கூட்டம். Vijay கூட இருக்கிற அத்தனை பேர் ரசித்தானுங்க. இதானே உண்மை. அவனுங்க எல்லாத்துக்கும் தான் சார் சொல்கிறானுங்க. சார் உச்சபட்சமாக எதுக்கு இவங்க திமுக மேலே பழி போடல? நான் கேட்குறேன்.
ஜனநாயகன் படம் வரல, சென்சார் போர்டுக்காரன் சென்சார் போர்டு சென்ட்ரல் கவர்மெண்ட் இருக்குது. நேற்று வரைக்கும் இன்றைக்கி வரைக்கும் சொல்லிருக்கிறானுங்க டிஎம்கே சதி பண்ணுதுன்றான். படித்தவங்களே சொல்கிறானுங்க. பத்திரிகையாளர்ன்ற பேரில் ஒருத்தர் இருக்கிறான், ஷபீர்னு ஒருத்தர் இருக்கிறான். அவன் சொல்கிறான்னா மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவில் உட்காந்துட்டு இது வந்து ஆகாஷ் பாஸ்கரன் காரணம்ன்றான். ஏன்டா அறிவு இருக்காடா உங்களுக்கு? அந்த படத்தையே 28 கட்டு 38 கட்டு போட்டு அது வந்து கட்டு போட்ட வந்து பேஷண்ட் மாதிரி இருக்குது பராசக்தியை. ஆகாஷ் பாஸ்கரன் வந்து ஜனநாயகன் படம் வராமல் சென்சார் போர்டில் வந்து வேலை செஞ்சாங்க. கொஞ்சமாச்சும் அறிவு வேணாம்டா. ஒரு பொய் சொல்கிறது கூட ஒரு பொருந்த சொல்ல வேணாமா?
இல்லை சார், இதில் இன்னொரு ஒரு போஸ்ட் ஒன்று நான் பார்த்தேன். Ajithkumar அவர்கள் டெல்லிக்கு போனார். எதுக்கு போனார்னா பத்மபூஷன் விருது வாங்க. Rajinikanth அவர்கள் டெல்லிக்கு போனார். எதுக்கு போனார்னா தாதா சாஹேப் பால்கே விருது வாங்க. Vijay அவர்கள் டெல்லிக்கு போனார். 47 பேரை கொண்டுட்டு சிபிஐ என்கொயரி.
சார் சிபிஐ இப்போ பொங்கலை விஜய்க்கு வந்து சிபிஐ பொங்கல்னு ஆயிடுச்சு சார். புரியுதுங்களா? இப்போ புரியுதுங்களா? இதுதான் நீங்கள் எவ்வளோ தான் நீங்கள் அரசியல் கணக்குகள் போட்டால் கூட சொல்லுவாங்க தெரியுங்களா, இயற்கை ஒரு கணக்கு போடும். இப்போ நீங்கள் சொன்னீங்கன்னா கடவுள் சொல்லுவீங்க, ஐயோ நீ ஒரு நம்ம ஒரு கடவுள் வந்து கணக்கு போட்டால் கடவுள் ஒரு கணக்கு போடுறான்னு சொல்லுவாங்க இல்லையா? அந்த மாதிரி தான் நான் என் பாணியில் சொல்கிறேன், என் இயற்கை ஒரு கணக்கு போடும். நீங்கள் என்ன தான் அரசியல் கணக்குகள் நீங்கள் போட்டாலும் எங்கே வந்து நிற்கிறீங்க பார்த்தீங்களா? ஆரம்பித்த இடத்துல வந்து நிற்கிறீங்க. இந்த வழக்கில் வந்து நீ சிக்கி, அதை நான் சொல்கிறேன் பாருங்கள், அன்றைக்கே நினச்சேன் இந்த வழக்கில் இவன் வந்து தேவையில்லாமல் சிக்கினானுங்க. ஒரு வரம்போடு வந்திருக்கணும் சார். கூட்டத்தை காட்டுறது கூட ஒரு வரம்போடு வந்திருக்கணும். நீங்கள் செயற்கையாக நீங்கள் கூட்டத்தை வந்து கூட்டணும்னு நினச்சிங்க. ஏதோ ஆடு மாடுகளில் வந்து திரட்டி பட்டி பட்டியாக அடித்து கூட்டத்தை காட்டுறீங்க மாநாட்டில். அதுலேயே 3 பேர் 6 பேர் இறந்ததெல்லாம் நம்ம பார்த்தோம். அதாண்டி சாலைகளில் வந்து மக்களை வந்து ஏதோ ஒரு பெரிய கடவுள் மாதிரி தன்னை நினச்சிக்கிட்டு கூட்டத்தோட விளைவு பாரு. இன்றைக்கி எங்கே போய் நிற்கிறான் பாருங்க. அவன் தகுதிக்கு அங்கே போய் உட்காரலாமா சொல்லுங்கள்? அவன் தகுதிக்கு நான் சொல்கிறது சராசரி சொல்கிறேன், யாராக இருந்தாலும் சரி, தேவையா இது? குற்றம் செய்தால் போய் உட்காரணும். நீங்கள் சுதந்திரம் இல்லாமல் போய் அங்கே போய் உட்கார்ற பாருங்க அவங்ககிட்ட. அதுவே சொல்கிறேன் பாருங்க, அங்கே எவ்வளோ கை உதர்ச்சி வாய் உதர்ச்சி, நீ சினிமாவில் பேசுகிற வசனமாக இது சொல்றீங்க. திரும்பி போகிற ஐடியாவே இல்லை. அங்கே போய் சொல்லேன், திரும்பி போகிற ஐடியாவே இல்லை. அங்கே சொல்ல வேண்டிய சிபிஐ கிட்ட போயிட்டு திரும்பி போகிற ஐடியானா அதான் உட்கார வச்சுட்டாங்க. திரும்பி போகிற ஐடியாவே தான் உட்கார வச்சுட்டாங்கன்னு நினைக்கிறேன்.
இல்லை சார், எல்லாருமே காலையிலேருந்து என்ன பண்ணுறாங்கன்னா இந்த வடிவேல் காமெடி போட்டு ட்ரோல் பண்ணிட்டு இருக்காங்க. உங்களுக்கு தெரியும், Vijay அண்ணா இன் சிபிஐ போட்டு வடிவேல் டான்ஸ் ஆட தெரியுங்களா ஒரு இது ஒரு படத்தில், அதை போட்டு ட்ரோல் பண்ணிட்டு இருக்காங்க.
ஆமாம் ஆமாம், அதுதான் சார் காமெடி சார். எப்போ வந்து நீங்கள் ட்ரோல் மெட்டீரியலாக நம்ம ஆகக்கூடாதுன்றதுக்காகவே பொத்தி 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 நீங்கள் வைக்கிறீங்க. விஜயகாந்த்லாம் அப்படியே சார் இருந்தார், எவ்வளோ வெள்ளேந்தியாக இருந்தார் சார். அது தோல்வி இருக்கட்டும், எப்படி எதிர்கட்சி தலைவராக போனார். அவர் உடல்நிலை சரியிருந்தனா இன்றைக்கி அவர் தான். ஸோ இதெல்லாம் வந்து ட்ரோல் மெட்டீரியலாக நான் கேட்குறேன் வந்து அவரையும் தான் ட்ரோல் மெட்டீரியலாக ஆக்குனாங்க. ட்ரோல் மெட்டீரியலாக ஆகக்கூடாதுன்றதுக்காக நீங்கள் எவ்வளோ நாள் பொத்தி பொத்தி இருப்பீங்க நீங்கள்? இப்போ இந்த நேரத்தில் பேசணுமா இல்லையா? இப்போ யாரை பேசணும் நீங்கள்? திமுகவை பேசுவீங்க? நான் கேட்குறேன், நேரம் பிஜேபி நீங்கள் சாடி இருக்கணும்ல. அவ்வளோ மக்கள் வந்து செல்வாக்கு இருக்குது, மிகப்பெரிய நடிகன் நீங்கள். அப்போ நீங்கள் என்ன செய்யணும்? இந்நேரம் பிஜேபி நீங்கள் சாடணும்ல.
அப்போ இப்போ புரியுதுங்களா? உங்கள் சரக்கு அவ்வளோதான். அப்போ இந்த இடத்துல இருந்து திமுக எதிர்க்குது இல்லை பிஜேபியை, அப்போ அதுக்கு எவ்வளோ வலிமை வேணும்? நீங்கள் தான் பிரைமரி ஃபோர்ஸ்னு வேறு சொல்கிறீங்க, கொள்கை எதிரி அரசியல் எதிரின்ட்டு. இப்போ பல்ல இழிக்குதா கொள்கை எதிரி? கொள்கை எதிரிக்கே இந்த நிலைமை. நீங்கள் இன்னும் அரசியல் எதிரின்னு சொல்லியிருந்தீங்கன்னா உங்களை அவ்வளோதான் நேரம். இப்போவே பாருங்கள், இடி ரைடு எல்லாம் ரெடி ஆகிட்டு இருக்குது விஜய்க்கு. இடி ரைடு, ஐடி ரைடு எல்லாம் ரெடி ஆகிட்டு இருக்கு. தெரிய போகுது பாருங்க, இன்னும் ஒரு ஒரு 3-4 நாளில் தெரியும்
இல்லை சார், இவர் இங்கிருந்து தனி விமானத்தில் தான் போனார், பயணிகளோட பயணிக்கல.
சார். தனி விமானம், தனி பணம் கட்டினா பெரிய என்ன சார்? தனி விமானம் தான் அரசா சார் கொடுக்குது இவனுக்கு. என்னமோ நானும் பார்க்குறேன், எல்லாரும் என்னென்ன தனி விமானம் தனி விமானம். 15 லட்ச ரூபா 20 லட்ச ரூபா கட்டினா உங்களுக்கு கூட நீங்கள் கூட போகலாம் சார், நீங்கள் கூட போகலாம். இதுக்குன்னா அவர் தான் கோட்டாவை கொடுத்து வச்சுருக்கேன். பணம் இருந்தால் தனி விமானத்தில் போகலாம். 20 லட்ச ரூபா நீங்கள் செலவு பண்ணுறீங்களா சொல்லுங்கள், இங்கேருந்து டெல்லிக்கு போகிறதுக்கு சொல்லுங்கள். ஒரு 10,000 செலவு பண்ணிட்டு போவீங்களா கும்பலில் கும்பலாக, இல்லை 20 லட்சம் செலவு பண்ணுவீங்களா? நீங்களே சொல்லுங்கள். 20 லட்சம் செலவு பண்ணி நீங்கள் கூட தனி விமானத்தில் போகலாம்.
இல்லை சார்,
ஆனால் தனியாக போனாருன்றது தான் முக்கியம் இங்கே. தனி விமானத்தில் போனது முக்கியம் இல்லை, தனியாக போனார், எந்த நடிகையும் கூட இல்லைன்றது தான் ஒரு முக்கியமான பாயிண்ட்.
இல்லை, முக்கியமான விஷயம் என்னன்னா, சிபிஐ அலுவலகத்தில் விஜய் 1.5 மணி நேரம் 2 மணி நேரமாக தனியாக ஒரு ரூமில் உட்கார வச்சிருக்காங்க.
அதான் சார் உளவியல். சார் நீங்கள் உங்களுக்கு என்ன சார், நான் வந்து சார் ஒரு சிபிஐயோட விசாரணையெல்லாம் வித்தியாசமாக இருக்கும் சார். உங்களை வந்து தனியாக உட்கார வச்சுட்டு உங்களை வந்து சிசிடிவியில் கண்காணிப்பாங்க சார். உங்களுடைய ஆட்டிடியூடை தெரியுமா உங்களுக்கு? தான் இதுதான் உங்களுக்கு எப்போவுமே இந்த மாதிரி விசாரணைக்கெல்லாம் போகும்போது விசாரணையெல்லாம் முடிச்சுட்டு உங்களை தனியாக உட்கார வச்சு உங்களை வந்து ரகசிய கேமராவில் உங்களுடைய ஆட்டிடியூடு என்னன்றதை அவங்க வாட்ச் பண்ணுவாங்க. இதெல்லாம் விசாரணையில் ஒரு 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 அணுகுமுறை, இதெல்லாம் ஒரு ஒரு உத்தி. உங்களுடைய ஆட்டிடியூடு எப்படி இருக்குது எல்லாத்தையும் நோட் பண்ணுவாங்க. ஸோ அதுக்கு பிறகு சில கேள்விகள் ஏதாவது துணை கேள்விகள் இருந்தாலும் மறுபடியும் கூப்பிட்டு கேட்பாங்க. அந்த 1.5 மணி நேரம் தனிமையாக உட்கார்றது உளவியல் ரீதியாக உங்களை ஆய்வு செய்கிறது தான் அந்த நடவடிக்கை. பல உத்திகள் இருக்குது சிபிஐயில் இன்வெஸ்டிகேஷனில். எதுக்கு தனியாக உட்கார வைக்கிறாங்க? ரெஸ்ட் கொடுக்கறதுக்கா? கிடையாது. உங்களுடைய ஆட்டிடியூடு என்னன்றதை பார்ப்பாங்க சிசிடிவி கேமரா. நீ என்ன வந்து பதில் சொல்லிட்டு நீ என்ன மாதிரி ஃபீல் பண்ணுற, உன்னுடைய கண் பார்வையிலேருந்து உன்னோட ஒரு எல்லாத்தையும் நோட் பண்ணுவாங்க. சிபிஐ விசாரணை ஏதோ சும்மா கிடையாது.
இல்லை, இன்னைக்கு வந்து விசாரணை வந்து முடிஞ்சுது. இந்த விசாரணை வந்து நாளைக்கும் தொடரும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க.
ஆமாம் சார், இப்போ இந்த கேள்வியை சொன்னார் இல்லையா, இந்த கேள்வியிலேருந்து துணை கேள்விகள் எடுப்பாங்க. உடனே அவர் முன்னாடி எடுக்க முடியாதுல்ல. இந்த கேள்வி ஃபுல்லாக கேட்ட கேள்விக்கு எல்லாத்துக்கும் பதில் சொன்ன பிறகு இதுலேருந்து துணை கேள்வி எடுப்பாங்க. இவர் சொன்ன கேள்விக்கு பதில் அதே கேள்வியை புஸ்ஸி ஆனந்துக்கிட்டேயோ அல்லது வந்து ஆதவர்ஜுனாக்கிட்டேயோ அல்லது நிர்மல்குமார்கிட்டயோ அல்லது ஓட்டுநருக்கு அஜித்குமார்கிட்டயோ கேட்டிருந்தாங்கன்னா அவங்க சொன்ன பதிலோட ஒப்பிட்டு பார்ப்பாங்க. ரெண்டுத்துக்கும் கான்ட்ரடிக்ஷன் இருந்துருக்குன்னா அதுலேருந்து ஒரு கேள்வி வரும்.
இப்படி கேள்விகளை வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி இரவே பண்ணுவாங்க. அந்த கேள்விகளை என்ன கேள்விகள்லாம் அடுத்த கேள்விகள். ஸோ இந்த கேள்விகள் அடிப்படையில் தான் இவங்க கிட்ட நீங்கள் கொடுக்குற பதில்கள் அடிப்படையில் தான் அடுத்தது விஜய் வந்து வெளியே அனுப்புகிறதா இல்லை ஜெயிலுக்கு அனுப்புறதான்றது.
இல்லை சார்,
சட்டம் வந்து சார், நான் இப்போ சொல்கிறேன், இங்கே யாரும் கல்ட்டே கிடையாது, யாரும் இங்கே ஆளுமை கிடையாது, ஆற்றல் சக்தி கிடையாது. சட்டமும் நீதியை மட்டும்தான் ஆற்றல் சக்தி. எல்லாரும் அது கீழே தான். நீங்கள், நான், விஜய், அஜய் எல்லாரும் அப்படி தான் கீழே தான். சட்டமும் நீதியும் தான் இங்கே கல்ட்டு. சில நேரங்களில் அதை செயல்படுத்துகிறவங்க வந்து அவங்க தான் ஃபெயில் ஆகுறாங்க. சட்டம் தோக்காத போகிறோம், சட்டமும் நீதியும் தோக்காது. அதை கையாளக்கூடியவங்கன்னா வந்து தோற்று போகலாம். அதனால் விஜய் வந்து பிரகாசமாக இருக்குது. விஜய்க்கு வந்து இந்த பொங்கல் வந்து அநேகமாக வந்து திகாரா கூட இருக்கலாம்
இன்னொரு முக்கியமான விஷயம் பாருங்க, இது ஒரு பக்கம் ஓடிக்கிட்டு இருக்க ஜனநாயகன் திரைப்படத்தை வந்து உச்சநீதிமன்றத்துக்கு கொண்டு போயிருக்காங்க அந்த சென்சார் விஷயத்தை.
சார். இது
அதே மாதிரி தணிக்கை வாரியம் என்ன பண்ணியிருக்காங்க, கேவியட் மனு தாக்கல் பண்ணியிருக்காங்க. எங்களை இது பண்ணாமல் வந்து பண்ணக்கூடாது, எந்த இது பண்ணக்கூடாது.
ஆமாம் கேவியட் பண்ணணும்னா என்னை கேட்டுட்டு செய்யுங்க. கேவியட் பண்ணதோட நோக்கம் அதானே சார். ஆர்டர்ஸ் பாஸ் பண்ணும்போது எங்களை கன்சல்ட் பண்ணணுன்றாங்க, எங்களுடைய தரப்பு நியாயத்தை கேட்கணுன்றாங்க. அதுதான் கரெக்ட், அதுதானே உண்மை. இப்போ நான் இப்போவும் கூட நான் சொல்கிறேன் பாருங்கள், இந்த இடத்துல ஹைகோர்ட்டில் இப்போ கேஸ் பெண்டிங்கில் இருக்குது. 21ஆம் தேதி விசாரிக்கிறேன்னு சொல்லியிருக்காங்க. இவங்களுக்கு இந்த பொங்கலுக்குள்ளே இதை வந்து விசாரணை பண்ணணும், பொங்கல் லீவில் நம்ம இந்த படத்தை ரிலீஸ் பண்ணணுன்ற அந்த உத்வேகம் இன்னும் இவங்களுக்கு இருக்குது. ஏன்னா இன்னும் 2 நாட்கள் இருக்குது பொங்கலுக்கு. அப்போ இவங்க என்ன செய்கிறாங்கன்னா, சுப்ரீம் கோர்ட்டில் போனால் ரெமெடி கிடைக்கும். சுப்ரீம் கோர்ட்டில் என்ன பதில் வரும்னு நான் சொல்லட்டுமா? ஹைகோர்ட்டில் ஆல்ரெடி பெண்டிங்கில் இருக்கிறதுனால அங்கே முடிச்சுட்டு வாங்கன்னுவாங்க. நீங்கள் வேணால் பாருங்கள். இவங்க ப்ரெஷர் பண்ணாங்கன்னா அதே கேள்வி தான் கேட்பாங்க. ஹைகோர்ட்டில் என்ன கேள்வி கேட்டாங்க? ஏன் ப்ரெஷர் பண்ணுறீங்க? நீங்கள் டேட் ஃபிக்ஸ் பண்ணுறதுக்கு நாங்கள் என்ன செய்ய முடியும்? நீங்கள் பொங்கலுக்கு ரிலீஸ்ன்னு சொல்லிட்டு ஒரு டேட்டை ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு சென்சார் போர்டு வந்து உங்களுக்கு ஒப்புதல் கொடுக்காம சர்டிஃபிகேட் கொடுக்கறதுக்கு முன்னாடி நீங்கள் ஏன் டேட்டை ஃபிக்ஸ் பண்ணீங்கன்னு ஒரு கேள்வி வரும். அந்த கேள்வி நியாயமானது தானே. இதுக்கு முன்னாடி பலர் பண்ணியிருக்கலாம், தப்பு தானே அது. ஒரு வழக்கமாக ஒரு தப்பு பண்ணுறதுனாலே அது சரின்னு ஆகிடாது சார். நான் வழக்கமாக அந்த தப்பு பண்ணுவேங்க அப்படின்னா அது உடனே அதுக்கு ரிலாக்ஸேஷன்லாம் கொடுக்க முடியாது. முதல்ல அதை புரிஞ்சுக்கணும். முதல்ல தப்பு தப்பு தான். இன்றைக்கி சரி பண்ணி இன்னிலேருந்து சரியாக போகுது, அவ்வளோதான். இனிமேல் யாரும் வந்து சென்சார் சர்டிஃபிகேட் வாங்கின பிறகு தான் நீங்கள் டேட்டை ஃபிக்ஸ் பண்ணணும்னு ஆகிடும். நீங்கள் முன்கூட்டி நீங்கள் பண்ணது வந்து கோர்ட்டு எப்படி பொறுப்பேற்றுக்கும்? இப்போ இவங்க கோர்ட்டுக்கு போனால் அதான் பதில் சொல்லுவாங்க. ஹைகோர்ட்டில் என்ன சொன்னாங்களோ அதை ஃபாலோ பண்ணுங்கள், ஹைகோர்ட்டு கேஸை முடிச்சுட்டு வாங்கன்னு வாங்க. நீங்கள் வேணால் பாருங்கள், அது நடக்குதா இல்லையான்னு பாருங்கள்.
இது போல பல வீடியோக்களை கண்டு மகிழ எங்களது Recent Voice சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.